இன்னைக்கு இந்த வீடியோவில் ரகசியம் 9 பார்க்கலாம். இது திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் 9, மூன்றெழுத்து சொன்னேனோ சத்ரபந்துவை போலே. இது வரைக்கும் நாம் திருக்கோளூர் பெண் பிள்ளைனா யார், திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம்னா என்ன, மொத்தம் எத்தனை ரகசியங்கள் இருக்குது, ரகசியம் 8 வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ரகசியம் 9 மூன்றெழுத்து சொன்னேனோ சத்ரபந்துவை போலே பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் விஸ்வரதா என்ற மன்னர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு சத்ரபந்து என்ற மகன் இருந்தான். அவன் ரொம்ப கொடியவன். எப்போவும் மக்களை துன்புறுத்திக்கிட்டே இருந்தான். சத்ரபந்துவின் செயலை மக்களால் தாங்கிக்கவே முடியல. இளவரசனோட செயலை தாங்கிக்க முடியாத மக்கள் மன்னன் விஸ்வரதாவிடம் போயிட்டு புகார் சொன்னாங்க. மன்னனும் தன்னோட மகன் என்று கூட பார்க்காம சத்ரபந்துவை நாடு கடத்தி காட்டுக்கு அனுப்பினார். காட்டுக்கு வந்த பிறகும் சத்ரபந்து சிறிதும் மாறலை. காட்டில் வசிக்கிற மக்கள், வழிப்போக்கர்கள், அங்குள்ள மிருகங்கள் என எல்லா உயிரினங்களையும் துன்புறுத்தினான். அங்கு யாகம் செய்கிற முனிவர்களையும் சில நேரங்களில் துன்புறுத்தினான். எல்லாரையும் துன்புறுத்திக்கிட்டே காட்டில் எந்த கவலையும் இல்லாமல் வாழ்ந்துட்டு வந்தான் சத்ரபந்து. இப்படியே சில காலம் சென்றது. அப்போது ஒரு நாள் அந்த காட்டு வழியாக முனிவர் ஒருவர் வந்தார். அவருக்கு தண்ணீர் தாகம் எடுக்கவே அங்குள்ள குளத்தில் தண்ணீர் எடுக்க போனார். கால் தவறி குளத்தில் விழுந்தார். கால் தவறி விழுந்த முனிவர் தன்னை காப்பாற்றும்படி கோவிந்தா என கத்தினார். அப்போ அந்த வழியாக வந்த சத்ரபந்து தன்னை அறியாமல் ஓடி போயிட்டு முனிவரை காப்பாற்றினான். காப்பாற்றி அவருக்கு நினைவு வர வரைக்கும் அவர் பக்கத்துலேயே இருந்தான் சத்ரபந்து. சிறிது நேரம் கழித்து முனிவர் கண் திறந்து சத்ரபந்துவை பார்த்தாரு. சத்ரபந்து யாரு என்பதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. சத்ரபந்து எல்லாருக்கும் கெட்டவனா இருந்தாலும் தனக்கு நல்லவனா இருந்ததை நினைத்தாரு முனிவர். சத்ரபந்துவிடம் திருந்தி நல்லவனா இருக்கும்படி அறிவுரை சொன்னார். ஆனால் சத்ரபந்துவோ அது ரொம்ப கடினம், நடக்காது என்று சொன்னான். பிறகு அந்த முனிவர் சத்ரபந்துவிடம், நீ எது செய்தாலும் அந்த செயலை தொடங்குறதுக்கு முன்னாடியும் செய்து முடித்த பின்பும் கோவிந்தா என்ற மூன்றெழுத்து மந்திரத்தை சொல்லு என்று சொன்னார். சொல்லிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போனார் முனிவர். சத்ரபந்துவும் அன்றிலிருந்து முனிவர் சொன்னது போல தான் ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்பும் செய்து முடித்த பின்பும் கோவிந்தா என்ற மூன்றெழுத்து மந்திரத்தை சொன்னான். பிறகு அதுவே வழக்கமாக மாறிச்சு. தினமும் கோவிந்தா கோவிந்தா என்ற மந்திரத்தை சொல்லிட்டே வந்தா சத்ரபந்து.
நாட்கள் வேகமாக ஓடியது. காலங்கள் உருண்டது. ஒரு நாள் அவன் காட்டிலேயே இறந்து போனான். சத்ரபந்து உயிர் துறந்தான். சத்ரபந்து தன்னோட வாழ்நாள் முழுவதும் கோவிந்தா என்ற மூன்றெழுத்து மந்திரத்தை சொல்லிட்டே வந்தான். அதோட பயனாக தன்னோட அடுத்த பிறவியில் ஒரு அந்தண குடும்பத்தில் பிறந்தான். ஸ்ரீமன் நாராயணன் பக்தனாக விளங்கினான். பெருமாள் மீது மிகுந்த பற்றோடு இருந்தான். அந்த நாராயணனையே ஆராதனை செய்தான். அவனோட முற்பிறவி பாவங்கள் எல்லாமே கரைஞ்சது. தவங்கள் பல செய்து கடைசியில் இறைவனடி சேர்ந்தான். இதுதான் ரகசியம் 9 மூன்றெழுத்து சொன்னேனோ சத்ரபந்துவை போலே. இதை சொல்லிட்டு திருக்கோளூர் பெண்மணி சொல்கிறாங்க, சத்ரபந்துவை போல நான் இல்லையே, ஒரு வேலையை தொடங்கும் முன்பும் செய்து முடித்த பின்பும் கோவிந்தா என்ற மூன்றெழுத்து மந்திரத்தை மறக்காமல் நான் சொல்லலையே, அப்படிப்பட்ட நான் திருக்கோளூரில் இருந்தால் என்ன, வேறு ஊரில் இருந்தால் என்ன என்று சொல்கிறாங்க திருக்கோளூர் பெண்மணி. சொல்லிட்டு ரகசியம் 9 மூன்றெழுத்து சொன்னேனோ சத்ரபந்துவை போல என்று சொல்கிறாங்க. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ரகசியம் 9 பார்த்தோம். மூன்றெழுத்து சொன்னேனோ சத்ரபந்துவை போலே. இங்கே மூன்றெழுத்து என்பது கோவிந்த என்ற மந்திரம். சீக்கிரமாகவே நான் உங்களை ரகசியம் 10ஓட சந்திக்கிறேன்.